மதிப்பிற்குரிய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து விட்டார்கள். இந்த மறைவிற்கு காரணமான முக்கியமானவர்களை பற்றி நாம் பேசப் போகிறோம். நாம் உணர வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. கடந்த நான்கு வருடங்களாக அவர் உடல் ரீதியாக பல கஷ்டங்களை அனுபவித்து வந்தது நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் இந்த நிலைமைக்கு போனதற்கு காரணம் யார், எதனால் போனார் என்று எவருக்கும் தெரியவில்லை. பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் இருக்கும் கூலிப்படையினர்தான் அவர் கூறிய நல்ல செய்திகள் எதுவும் வெளியே கொண்டு வராமல் தடுத்து விட்டார்கள். அவர் பேசிய வார்த்தைகளை காமெடியாக வெளியே கொண்டு வந்து மக்கள் மனதில் அவரை மிக தவறாக புரிய வைத்தார்கள். இதிலும் குறிப்பாக காமெடி நடிகர் வடிவேல் அவர்களை எவராலும் மறக்க முடியாது. விஜயகாந்த் அவர்களை எவ்வளவு அநாகரிகமாக பேச முடியுமோ, கேவலமாக பேச முடியுமோ, மட்டமாக பேச முடியுமோ, காமெடியாக பேச முடியுமோ அவ்வளவுக்கு கீழ்த்தனமாக பேசி மக்கள் மனதில் நஞ்சை விதைத்தவர் வடிவேல். இவர் இறப்பிற்கு வடிவேலும் ஒரு முக்கிய பங்கு வகிப்பார். வடிவேல் பேசியதை மக்கள் மனதில் பரப்ப மீடியாக்கள் தீவிரமாக இறங்கி வேலை பார்த்தார்கள். பணத்தை வாங்கி கொண்டு பேசியவர்கள் பல பேர் விஜயகாந்தை எப்படியாவது பின்னோக்கி தள்ள வேண்டும் என்ற நோக்கோடு பல சிக்கல்களை விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்தார்கள். பணத்தை வாங்கி கொண்டு விஜயகாந்தை பற்றி தாறுமாறாக வதந்திகளை பரப்பினார்கள். அவர் கோபக்காரர் என்பதை தெரிந்து கொண்டு அவரிடம் தவறான கேள்விகளை கேட்டு கேட்ட கேள்விகள் வெளியே வராமல் அவர் கூறிய பதில்கள் மட்டும் மீடியாவின் மூலம் வெளியே வர செய்தார்கள். ஒரு காலகட்டத்தில் விஜயகாந்த் என்றால் காமெடி பீஸ் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டார். ஒரு சரியான நல்ல மனிதரை, நல்ல தலைவரை தவறாக புரிந்து கொள்ள வைத்த இந்த மீடியாவையும் வடிவேல் போன்ற நடிகர்களையும் மக்கள் ஆதரிப்பது மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. பத்து வருடங்களுக்கு மேலாக வடிவேல் சினிமா துறைக்குள் நுழையவில்லை. திமுக ஆட்சி வந்தவுடன் மீண்டும் உள்ளே இறங்கிவிட்டார். இதை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவும் நினைக்கவில்லை. விஜயகாந்த் அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை மிகவும் பிரபலமானது. தூக்கி அடித்து விடுவேன் என்ற அந்த வார்த்தை மிகவும் பரவலானது. இந்த மனிதனுக்கு நாகரிகம் இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று இரண்டு நாட்கள் விஜயகாந்த் அவர்களை மிக மோசமாக பேசி தள்ளினார்கள். ஆனால் அவர் எதுக்காக அங்கே போனார், எதற்காக பேசினார், என்ன விஷயமாக போனார் என்று மக்கள் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர். எதிர்க்கட்சி தலைவரை இப்படி சித்தரிக்க அவசியம் என்ன? விஜயகாந்த் அவர்கள் காவேரி பிரச்சனைக்காக சென்றிருந்த போது இந்த மீடியாக்கள் அவரிடம் காவேரி சம்பந்தப்பட்ட எந்த கேள்விகளும் கேட்காமல், மாறாக எதிர்க்கட்சி தலைவராகிய நீங்கள் மக்களுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். இதற்கு தலைவர் விஜயகாந்த் கோபமானார். அவர் கோபப்பட்டதை மட்டும் மீடியாவில் வெளியிட்டார்கள். மக்கள் பாவம் தெரிந்து பார்க்கிறார்களா தெரியாமல் பார்க்கிறார்களா என்று தெரியவில்லை. இப்படி அவரை கோபப்படுத்தி வார்த்தைகளை புடுங்குகிறார்கள். பிறகு அவரை காமெடியாக சித்தரித்து மீடியாவில் வெளியிடுகிறார்கள். இதை மக்களும் ரசித்து பார்க்கிறார்கள். அதுதான் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. தான் அவரை தவறான நபராக சித்தரிக்க பயங்கரமாக செயல்பட்டனர். இந்த மீடியா விஜயகாந்திடம் கேட்ட கேள்வியும் அவர் கூறிய பதிலும் இந்த மீடியா திட்டமிட்டு தீட்டிய ஒரு சதி. மீடியா தான் அவரை ஒரு தவறான நபராக சித்தரிக்க பயங்கரமாக செயல்பட்டார்கள்.
மீடியாக்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தானே captain tv என்ற ஒரு ஊடகத்தை ஆரம்பித்தார். ஆனால் அதையும் முன்னுக்கு கொண்டு வரவிடவில்லை அந்த அரசாங்கம். எம்எஸ்ஓ அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனம் இல்லைன்னா எந்த மீடியாவும் நடத்த முடியாது. இந்த எம்எஸ்ஓ நிறுவனம் எப்படியாவது இந்த கேப்டன் டிவியை பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு தீவிரமாக செயல்பட்டார்கள். எனவே விஜயகாந்த் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு முக்கியமான காரணமே இந்த மீடியாவும் செய்தியாளர்களும் ஊடகங்களும் தான். காசுக்காக தன் வாயை விற்று பொழைக்கக்கூடிய ஊடகம் என்ற பெயரில் வேலை பார்க்கும் கூலிப்படையினர். எனவே தான் சொல்கிறேன், விஜயகாந்த் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் மீடியாவும் செய்தியாளர்களும் ஊடகங்கள் தான் என்று. காசுக்காக தன் வாயை விற்று பொழைக்கக்கூடிய ஊடகம் என்ற பெயரில் வேலை பார்க்கும் ஒரு கூலி படையினர். இந்த மீடியாக்கள் தானாக திட்டமிட்டு எப்படி கேள்வி கேட்கலாம், இதற்கு எப்படி பதிலை கொண்டு வர வைக்கலாம் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருந்தது. இதில் ஆரம்பித்து விஜயகாந்த் போன்ற நபர்களை எப்படி கோபப்படுத்தலாம், விஜயகாந்த் அவர்களை ஒரு காமெடி பீஸாக மாற்ற வேண்டும் என்று ஒரு பெரிய கட்சி மிகப்பெரிய திட்டம் தீட்டி அதை நிறைவேற்றியது. இதற்காக இந்த செய்தி ஊடகங்களும் மீடியாக்களும் வரிஞ்சு கட்டி காசை வாங்கி கொண்டு வேலை செய்தது. இவர்கள் அனைவரும் தான் விஜயகாந்த் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு முக்கியமான காரணம். இதில் உச்சபட்சமாக நடிகர் வடிவேல் விஜயகாந்த் அவர்களை எவ்வளவு அநாகரிகமாக பேச முடியுமோ, எவ்வளவு மட்டமாக பேச முடியுமோ அவ்வளவு மட்டமாக காமெடியாக காசை வாங்கி கொண்டு பேசிய வடிவேல் மிகவும் காரணமானவர். அவர் நாகரிகமற்ற பிரச்சாரம் மேற்கொண்டதை இந்த மீடியாக்கள் மிகுந்த அளவில் பரப்பி மக்கள் மனதை கலைத்தார்கள். விஜயகாந்த் அவர்கள் அரசியல் சார்ந்து கூறிய நல்ல செய்திகள் வெளியே கொண்டு வராமல் தடுத்தார்கள். அவரை கோபப்படுத்தி வெளியே வந்த வார்த்தைகளை மட்டும் மீடியாவில் வெளியே வர செய்து ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள். அடுத்த பத்து வருஷம் வடிவேல் வெளியே வரவில்லை. அவர் பண்ண துரோகம் விஜயகாந்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தான். கடைசிய தமிழக மக்களுக்கு ஒன்றுதான் கூறுகிறேன், காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில். விஜயகாந்த் அவர்கள் ஆன்மா சாந்தியடைய வேண்டுகிறேன். நன்றி.